அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். எல்லா மனிதர்களுக்கும் பரபரப்பு, டென்ஷன், அவர்களுடைய வேலைக்கு தகுந்த மாதிரி உள்ள ஒரு விதமான பதற்றம், ஒரு விதமான எரிச்சல் குணம், இவைகளெல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் இயல்பாகவே இருக்கும். அவ்வளவு ஏன், எந்த வேலையும் செய்யாத வெட்டி ஆஃபீஸர்களுக்கு கூட, விஐபிகளுக்கு கூட இது போன்ற எரிச்சல்கள் எல்லாம் சும்மா இருக்கிறோமே அப்படின்னு அவங்களும் எரிச்சல் அடைவாங்க. அப்போது மனித இயந்திரம் என்பது அதிகாலையிலிருந்து இயங்குகின்ற பொழுது அவர்கள் சொகுசு வாகனத்திலே பயணித்தாலும், அவர்கள் ஃப்ளைட்டில் ஃபஸ்ட் கிளாஸில் பயணித்தாலும், அல்லது ட்ரெயினில் வந்தே பாரத்தில் பயணித்தாலும், ஏதாவது ஒன்று அவர்களை ஏதாவது ஒரு ரூபத்திலே மனிதர்களை, எல்லா மனிதர்களையும் கஷ்டப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழல் கண்டிப்பாக அமையும். அப்படி அமையாதவர்கள் யாருமே இல்லை. அவ்வளவு ஏன், ஃப்ளைட்டை ஓட்டுகின்ற பைலட்டுகளுக்கு கூட, கப்பலை ஓட்டுகின்ற கேப்டன்களுக்கு கூட இவைகளெல்லாம் ஏற்படும். எல்லா மனிதர்கள்ட்டும் இது ஏற்படும். இதில் ஆட்சி அதிகாரம் உள்ளவர்கள், உத்தரவு போடக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க, உத்தரவை பின்பற்ற வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள், இப்படி எல்லோரும் ஏதாவது ஒரு பிரச்சனையினால், அது எப்படின்னு உறுதியாக நம்மளால் சொல்ல முடியாது. வண்டியில் போயிட்டுருக்கும்போது திடீர்னு வாகனம் பஞ்சர் ஆகலாம், திடீர்னு ஏசி இயங்காமல் போகலாம், அல்லது போகிறவங்க ஏதாவது நம்மளை வந்து வண்டியை கிராட்ச் உண்டு பண்ணிட்டு போகலாம். இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனைகள் வரும். அதை எதிர்கொள்ளுகின்ற பொழுது அந்த பிரச்சனையை நமக்கு அழுத்தத்தை கொடுத்து, அது நமக்கு மிகுதியான கோபத்தை கொடுத்து, அந்த கோபத்தை நாம் கோபத்திற்கு இரையாகினால், இப்படி தான் சரியான வார்த்தை என்பது இதுதான். கோபம் கொள்கின்ற பொழுது அந்த கோபத்திற்கு நாம் இரையாகி விடுகிறோம். கோபம் என்பதை ஒரு கேரக்டராக நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா, இது பசிக்கும் பொழுதெல்லாம் அப்படியே துள்ள ஆரம்பிக்கும், கிளர்ந்து எழும். யாரிடத்தில் அந்த கோபம் தங்களுடைய பசியை தீர்த்து கொள்ளும்னா, யார் அதற்கு இரையாகி அதற்கு வழி கொடுத்து எப்படிப்பட்ட கோபத்தையும் அவர்கள் ரியாக்ஷனாக அவர்கள் அதற்கு பதிலளிக்கிறார்களோ, அது கத்துறது மூலமாக, அல்லது மற்றவங்களை துன்புறுத்துறது மூலமாக, அல்லது ஏதோ ஒரு பொருளை உடைப்பதற்கு மூலமாக யாராவது அதை அப்செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கோபத்திற்கு பசி அடங்கிவிடும். அப்போ இது ரொம்ப முக்கியமான எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனை. எந்த சூழலிலும் எப்படிப்பட்ட பிரச்சனையிலும் நான் ஸ்மூத்தாக எதிர்கொள்வேன் என்ற மனோநிலைக்கு மனிதர்கள் வந்துவிட வேண்டும். தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.